இன்றைய வசனம் மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் ஐம்பதாவது வசனம். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாய் இருக்கிறான் என்றார் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து தன்னை சூழ நின்ற அந்த சகோ சீசர்களை பார்த்துதான் சொல்கின்றார், பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாய் இருக்கிறார்கள் என்று சொல்கின்றார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் அன்பு நம் குடும்பத்தில் உள்ள உறவுகளை காட்டிலும் சொந்த சகோதர சகோதரியின் அன்பை பார்க்கிலும் இனிமையானது. பிரியமானவர்களே, நம் குடும்ப உறவுகள் ஒருவேளை உங்களுடைய சூழ்நிலைகளை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம், அவருடைய அன்பு நம் உங்களுக்கு ஒருவேளை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு நம்மோடு கூட உங்களோடு கூட முழு அன்பு வைத்து உங்களை நேசிப்பவர் நம் இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே. பிரியமானவர்களே, மத்தேயு இருபத்தெட்டு பத்துல கூட இயேசு கிறிஸ்து தம்முடைய சீசர்களை அன்போடு சகோதரர்களே சகோதரரே என்று அழைக்கிறதை பார்க்க பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அந்த ஏழையான படிப்பறிவில்லாத மீன்பிடி சம்படவர்களை சகோதரரே என்று அழைக்க அவர் வெட்கப்படவே இல்லை. பிரியமானவர்களே, அவர்களை உள்ளான ஒரு அன்போடு நேசித்தார். இயேசு பூமியில் இருந்த நாட்களிலே தச்சனுடைய மகன் என்று அழைக்கப்பட்டார். அவருக்கு தச்சு வேலை செய்கிற சகோதர சகோதரிகள் இருந்தார்கள். ஆனாலும் அவர்களையும் அவர் அதிகமாய் நேசித்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம் எல்லாரையும் அவர் நேசிக்கிறார். பிரியமானவர்களே, அன்புள்ள ஒரு தகப்பன் அவர். ஒருவேளை உங்கள் மேல அன்பு பாராட்டுகிற சகோதர சகோதரிகள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவோடு நீங்கள் ஜெபிப்பீர்கள் ஆண்டா என்றால், ஐக்கியம் இயேசுவோடு கூட நீங்கள் ஐக்கியம் வைத்திருப்பீர்கள் என்றால், அவரோடு கூட நீங்கள் பேசுகிறவர்களாக இருப்பீர்கள் என்றால், அவருடைய விலையேற பெற்ற அன்பை நீங்கள் எளிமையாய் புரிந்து கொள்ள முடியும். பிரியமானவர்களே, எவ்வளவாய் தகுதியில்லாத நம்மை இயேசு இவ்வளவாய் நேசிக்கிறாரே என்று சொல்லி நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அவருடைய தேற்றுதலும் அவருடைய வசனத்தின் மூலமாய் நம்மளோடு கூட பேசுவதும் அவருடைய சத்தத்தை கேட்கவும் நமக்கு எவ்வளவு ஒரு இனிதான ஒரு அனுபவம் பிரியமானவர்களே. அந்த அன்பை நமக்கு வெளிப்படுத்துகிற தேவன் நமக்கு இருக்கிறார். பிரியமானவர்களே, அவருடைய அன்பு எத்தனை விலையேற பெற்ற அன்பு பிரியமானவர்களே. இயேசுவோடு நீங்கள் ஜெபித்து பாருங்கள், கேளுங்க. இந்த உலகத்தின் அன்பை காட்டிலும் ஏசப்பா, உலகத்தின் மனிதர்களுடைய அன்பை காட்டிலும் உங்க அன்பை நான் எனக்கு நீங்க வெளிப்படுத்துங்க ஆண்டவரே, உங்க அன்பை நான் அதிகமா நான் அறிஞ்சு கொள்ளணும் ஆண்டவரே, எனக்கு நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே என்று சொல்லி நீங்க கேட்கும்போது கர்த்தர் அவருடைய அன்பை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். பிரியமானவர்களே, அவருடைய அன்பை நீங்கள் அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி நீங்க கேட்கும்போது, நீங்க உங்களை தாழ்த்தி நீங்க ஏசப்பாவிடத்துல கேட்கும்போது, இந்த உலகத்தின் அன்பை காட்டிலும் இயேசுனுடைய மாறாத அன்பு உங்களை தேற்றுவதையும் உங்களோடு கூட பேசுவதையும் உங்களை அணைத்துக் கொள்வதையும் உங்களோடு கூட அவர் இருக்கிறதை நீங்கள் அதிகமாய் உணர்ந்து கொள்ள முடியும். அந்த அந்த கிருபையை நீங்கள் வாஞ்சிப்பீர்கள் என்றால் கர்த்தர் உங்களோடு கூட இடைபடுவார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.